மக்களே, எந்த சாப்பாடாக இருந்தாலும் சரிதான், அது அளவுக்கு மீறி சாப்பிட்டா அது அமிர்தமாக இருந்தால் கூட அது நஞ்சு தான். காய்கறி வந்து நமக்கு நல்லது, எவ்வளவு சாப்பிட்டாலும் அது ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லிட்டு சின்ன வயசில் இந்த பாவக்காய் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா சாப்பிடுவேன். நல்லானா நல்லா. அது வந்து வெயிலில் வந்து லைட்டாக காய போட்டு இந்த எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்றதெல்லாம் பாட்டில் பாட்டிலாக அடைச்சி வச்சு சாப்பிடுவேன். அது ரெகுலராக சாப்பிட்டுட்டே இருக்கும்போது தெரியல, திடீர்னு எனக்கு வந்து கை கால்லாம் பிடிச்சி இழுக்குது, ஒரு மாதிரி நடுக்கம். அப்போ தான் ஒருத்தங்க சொன்னாங்க, பாவக்காய் அதிகமாக சாப்பிட்டா இப்படி வரும் அப்படின்னு. அது என்னைக்கு சாப்பிட்றது கம்மி பண்ணணும் அன்னையிலேருந்து அந்த பிரச்சனை வந்து ரொம்பவே பரவாயில்ல. காய்கறி தானே அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது, எல்லாமே லிமிட்டடாக இருக்கணும். அதுக்கப்புறமா இன்னைக்கு சந்தையிலேருந்து என்னெல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கேன்னு பாருங்க. கீரை வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கெட்டு கீரை பத்து ரூபா, கிழங்கு பாருங்க அவ்வளோ முப்பது ரூபா, சக்கை வந்து இருபது ரூபா. அதுக்கப்புறமா எங்கள் அண்ணன் வந்து வெள்ளை கலர் பாவக்காய் வச்சுருந்தானா, நம்ம தான் பாவக்காய் பைத்தியாச்சே, அந்தால அதுலேருந்து ஒரு மூணு பாவக்காய் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த வெள்ளை பாவக்காயில் கசப்பே இருக்காது, லைட்டாக எண்ணெய் ஊற்றி வத்தல் பொடியும் உப்பும் போட்டு பொரிச்சு சாப்பிட்டா வேற லெவலில் இருக்கும். அதுக்கப்புறமா இன்னைக்கு வந்து கண்ணம் கொளிச்சால மீன் தான் மக்களே வாங்கியிருக்கேன். ஒரு நாலு மீன் போல இருக்குது. இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாலு மீனும் இரநூறுபா. இரநூறுபாக்கு இந்த மீன் கொள்ளாமான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். வீடியோ பசங்க லைக் பண்ணுங்கள். பாய்.